என்னடா கணேசா, என்ன பண்ணிட்டு இருக்க? என்னது?
அக்கா, உனக்கு நல்லபடியா குழந்தை பிறக்கணும்னு நீ மாசமான நாள்ல இருந்து ஒவ்வொரு நாளும் காலையில எந்திரிச்சு நம்ம குலதெய்வமான காமாட்சம்மன் தெய்வத்துக்கு அங்க பிரதேசனம் பண்ணி வேண்டிட்டு இருக்கேன்க்கா.
கணேசா, உன்னை தம்பிய நீ எனக்கு கிடைச்சதுக்கு நான் ரொம்ப புண்ணியம் பண்ணிருக்கணும்டா. ஒவ்வொரு தடவையும் நீங்க எங்க மாமியார் வீட்டுக்கு வரும்போதெல்லாம் உங்களை நான் அவமானப்படுத்தி அனுப்பிச்சிருக்கேன். ஆனா நீ அதையெல்லாம் மனசுல வச்சுக்காம நான் உன் மனசை புண்படுத்துறது கூட நீ யோசிக்காம உன் உடம்ப வருத்திக்கிட்டு இந்த அக்கா நல்லா இருக்கணும்னு நினைக்கிறியே, உனக்கு நான் என்னடா கைமாறு செய்ய போறேன்? நான் என்ன கைமாறு செய்ய போறேன்?
அக்கா, ஏக்கா இப்படி பேசுற? நீ என்னோட ரத்தங்க்கா. நீர் அடிச்சு நீர் என்னைக்கே விலகாது. உனக்கு ஒரு குழந்தை பிறந்து உன்னை அம்மானோ மாமாவை அப்பானோ என்ன மாமான்னு கூப்பிடுறதுக்காக நான் எத்தனை துன்பத்தையும் தாங்கிக்க தயாராக இருக்கேன்க்கா.
கணேசா, என் குழந்தை என்கிட்ட பேசுறான்டா. நான் மாமாவை பத்தியும் உங்களை பத்தியும் அவன்கிட்ட விடிய வர பேசிக்கிட்டே இருப்பேன். சில நேரத்தில் நான் தூங்கிட்டா கூட அவனோட அழுகு சத்தம் என் மனசுக்கு கேட்கும்டா. அப்போ அவனோட தூக்கு கிடக்காம இருக்கணும்னா அவனோட தாய் மாமன் அவன் போடுற வளையல் சத்தம் அவன் காதில் கேட்டுக்கிட்டே இருந்தா அவன் நிம்மதியாக தூங்க வேண்டாம். கணேசா, ஏழு மாசத்துல எனக்கு வளையல் போடுவீங்கன்னு நான் எதிர்பார்த்தேன். ஆனால் ஆடி மாசங்கிறதுனால என் ஆசை தள்ளி போயிடுச்சு. இப்போ இந்த ஒன்பதாவது மாசத்துலயாவது தாய் மாமு வர்ற வளையல் சத்தம் என் பையன் காதுக்கு கேட்கும்னு நான் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறேன்டா. என் ஆசையை நிறைவேற்றுவீங்களாடா?
அக்கா, நீ கவலைப்படாதக்கா. இந்த மாசம் தாய் மாமன் போடுற வளையல் சத்தம் உன் குழந்தைக்கு நாங்க கொடுக்க போற முதல் முத்தங்க்கா. வர வெள்ளிக்கிழமை நீ வாசலே எதிர்பார்த்து காத்துட்டு உன் வளைகாப்புக்கு தேவையான எல்லா ஏற்பாட்டோட வரேன்.
கணேசா.
உன் கூடவே பொறக்கணும், உன் கூடவே பொறக்கணும், உனக்காக நான் இருக்கணும் எப்போதுமே. உன் கூடவே பொறக்கணும், உன் கூடவே பொறக்கணும், தாய் போல நான் காக்கணும் எப்போதுமே. என் வாழ்க்கை உரமாக அட நீயும் பிறந்தாயே, என் உயிரே உறவாக என் நெஞ்சில் கரைஞ்சாயே. பசி தூக்கத்தை மறந்து நீயும் வடி பாசத்தை பொழிஞ்சாயே. தினமும் முகம் பார்த்து பூக்கும் புது விடியலும் தந்தாயே. நீ எனக்கு சாமி, இந்த பூமி அட எல்லாம் நீதானே. உன் சிரிப்பு போதும் நீ கேட்டாய் என் உசுர தாரேனே.